C S K அதாவது P B K S எதிராக P B K S பிரித்து எடுத்து இருபத்தெட்டு ரன் வித்தியாசத்தில் பெரிய வெற்றியை பதிவு பண்ணது மட்டுமல்லாமல் பிளே ஆஃப்ல பெருசாக செஞ்சிருக்காங்க. அதாவது கிரிட்டு விருட்டு விருட்டு கிரிட்டுன்னு மூணாவது பிளேஸ் பிடிச்சி அதிகாரப்பூர்வமாக பிளே ஆஃபை வந்துட்டு குவாலிஃபைட் பண்ணிட்டாங்க என்று சொல்லாங்க. இது ஒவ்வொரு சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கும் கூஸ் பம் நிகழ்வு என்று தான் சொல்லணும். அதை விட ஒரு சிறப்பான நிகழ்வு என்னன்னா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் இன்னைக்கு ஜடேஜா அவர் இல்லைன்னா வந்துட்டு இன்னைக்கு சிஎஸ்கே தோத்துருப்பாங்க. கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் செம்ம ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருங்க. நாற்பத்தி மூணு ரன் அடிச்சாரு. அண்டு டக்கு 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 டக்குன்னு மூணு விக்கெட் எடுத்தாரு. மெயினான விக்கெட் சாம்கரன் அண்ட் பிரப் சிம்ரன் ஆசிதோஸுங்க இந்த மூணு பேருமே பிபிகேஸோட ஒரு மிகப்பெரிய முதுகெலும்பு. ஓகே, இவருக்கு தான் man of the match award கொடுத்தாங்க. மேன் ஆஃப் the match அவார்டில் அவர் அவார்டே வாங்கலைங்க. அதாவது நான் இந்த மூணு விக்கெட் எடுக்கல, அந்த விக்கெட்டை சொல்லி எடுக்க வச்சது வந்துட்டு எம் எஸ் dhoni தான். அவர் பின்னாடி இருக்கிறவரை நான் என்னால் வந்துட்டு சிறப்பாக லைன் லென்த் போட்டு விக்கெட் எடுக்க முடியும். இதுக்கு ஒட்டுமொத்த கிரெடிட் வந்துட்டு எம் எஸ் dhoni தான் என்றும் வேற லெவலில் நமக்கு தெரியாத சீக்கிரட்டை வந்துட்டு அவர் பதிவு பண்ணார் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கே தெரியும், அதாவது முதல் ஓவர் சான்னருக்கு கொடுத்தாரு. ஓகேவா, எம் எஸ் dhoni தாங்க. சான்ட்னர் வந்துட்டு வேகமே கொடுக்கல, ரொம்ப ஸ்லோவாக வந்து நீ லைன் லென்த்தை போடுறா, அதாவது ஸ்லோவாக வந்து பந்தை போட்டாரு. அதனால தான் ஓப்பனர் பேட்ஸ்மேன்கள் அடிக்கவே இல்லை. அந்த ஒரே ஓவரில் ரெண்டு ரன் தான் கொடுத்துருந்தாங்க. அதாவது அஸ்திவாரம் சரியா இருந்தால் தான், தொடக்கம் சரியா இருந்தால் தான் எண்டு சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆரம்பமே நமக்கு சிறப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஒரு நம்பிக்கையில் வந்துட்டு ரொம்ப அண்டர் ப்ரெஷர் ஆனாங்க பஞ்சாப் பேட்ஸ்மேன்கள். deshpande வந்துட்டு டக்கு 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 டக்குன்னு பிதாமகன், ருஸ்போ இவங்க ரெண்டு பேரும் தாங்க பிக் பேட்ஸ்மேன். ஒரு நாலு ஓவர் நின்னாங்கன்னா மேட்சை மாற்றி போடுவாங்க. அவங்க ரெண்டு பேர் முதுகெலும்பையும் உடைச்சாருங்க. மேட்ச்குள்ள வந்துட்டோம். அதுக்கப்புறம் சசாங் முக்கியமான விக்கெட்டை வந்துட்டு இவர் சாட்னர் எடுத்தாங்கன்னு வைங்களேன். அதோட முடிஞ்சு என்றே சொல்லலாம் பிபிகேஸோட பேட்டிங் லைன். பட் அதுக்கப்புறம் சிம்ரன் இருக்கார் இல்லையா, தொடக்கத்திலிருந்தே துவச்சு அழுனாருங்க. அப்ப dhoni என்ன சொன்னார்னா ஜடேஜாவை கூப்பிட்டு, அதாவது சசாங் விக்கெட்டை சாட்னர் எடுக்கும்போது நீங்க மேட்சை நல்லா ஃபோக்கஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், அந்த பாயிண்ட் தான் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல வந்துட்டு ஜட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது சாட்னர் வந்துட்டு வேகமாக போடல. இதற்கு முன்பு போட்டியில் வந்துட்டு நம்ம ஜடேஜா வேகமாக வேகமாக போட்டார். அதாவது ஸ்பின்னர் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வேகமாக வேகமாக போட்டார். அந்த வேகத்தை வந்துட்டு எதிரணி பேட்ஸ்மேன்கள் சூப்பராக யூஸ் பண்ணாங்கன்னு வைங்களேன். சாட்னர் எப்படி போட்டு சசாங்க விக்கெட் எடுத்தான், அந்த மாதிரி நீ ஸ்லோவாக போடு, லாங் ஆஃப்ல வந்துட்டு கொஞ்சம் அதாவது ஸ்ட்ரெயிட்ல நிப்பாட்டாம கொஞ்சம் ஸ்கொயர்ல தள்ளி நிப்பாட்டினாருங்க எம் எஸ் dhoni. பந்தை மட்டும் வேகம் கொடுத்துறாத, நீ தூக்கி போடு, அவன் அடிச்சாலும் அடிக்கட்டும், ஆனால் ஸ்லோவாக போடு, ஒரு எழுபது எழுபத்தஞ்சு எண்பது இந்த லெவலில் நீ பந்தை ஸ்லோவாக போடு, தொண்ணூறை காட்டாத. அந்த மாதிரி அவர் ஐடியா கொடுத்தவொன்னு தாங்க இவர் ஜடேஜா dhoni சொன்ன மாதிரியே ஸ்லோவாக பந்தை போட கரெக்டாக பேட்ஸ்மேன்கள் அடிக்க, பிரப் சிம்ரன் அண்டு சாம்கரன் அடிக்க, லாங் ஆஃப்ல வந்துட்டு கேட்ச், அதாவது சாட்னர் பிடிச்சி அங்கே சொல்லி எடுத்தார். எம் எஸ் dhoni வந்துட்டு கரெக்டாக ஃபீல்ட் செட் பண்ணி அண்ட் ஜடேஜாவுக்கு கரெக்டாக ஸ்லோவாக போட சொல்லி விக்கெட் எடுத்தார் என்று சொல்லலாம். அதனால தான் ஜடேஜா ஒவ்வொரு விக்கெட் எடுக்கும்போதும் dhoni நீங்கள் தான் இந்த ஐடியா சொன்னதுன்னு ரெண்டு கையை dhoni யை பார்த்து நீட்டுவார் பார்த்தீங்களா. இதை தான் மென்ஷன் பண்ணாரு. dhoni இல்லைன்னா இந்த விக்கெட்டை வந்துட்டு நான் எடுத்திருக்க முடியாது, நான் வந்துட்டு வேகமாக பந்து போட்டுக்கிட்டு இருந்தேன், நீ ஸ்லோவாக போடு, சாட்னர் மாதிரி போடுன்னு அவர் அந்த ஐடியாஸ் கொடுத்ததுனால தான் இந்த மூணு விக்கெட் என்னால் எடுக்க முடிஞ்சது.
சேம் டைம் இந்த ஆட்டத்தை மாற்றினதே வந்துட்டு deshpande தான். மெயினான விக்கெட், அதாவது தொடக்கத்தில் வந்துட்டு பவர் பிளேல ரெண்டு விக்கெட் எடுக்கும்போதே நம்ம மேட்ச்குள்ளே வந்துடலாம். அடுத்து வர்ற பவுலர்களுக்கும் ஒரு நம்பிக்கை மிகப்பெரிய லெவலில் ஸ்பார்க் ஏற்படும். deshpandeவை எந்த ஒரு கேப்டனுமே நம்பியிருக்க மாட்டாங்க. அவர் இருந்த அவுட் ஆஃப் ஃபார்முக்கு அதிகம் ரன் அவுட் ரன் கொடுப்பாரு. ஆனால் dhoni அவர் மேலே வச்ச நம்பிக்கை இன்னைக்கு விஸ்வரூபமாக எடுத்திருக்காரு. மிகப்பெரிய மேட்ச்ல, அதாவது இன்னைக்கு வால்வாசாவா போட்டியில் நாங்கள் வின் பண்ணியிருக்கோம்னா அதற்கு காரணம் வந்துட்டு deshpandeவை dhoni செதுக்குனதான். இந்த வெற்றிக்கு முழுமையான காரணம் ஆன் the ஃபீல்டை எம்எஸ் dhoniயோட கேப்டன்சி தான். நல்லா புரிஞ்சுக்கிறேனுங்க. இன்னைக்கு பேட்டிங் ஆர்டர் வந்துட்டு அந்த அளவுக்கு கொலாப்ஸ் பண்ணலை. அதற்கு காரணம் முழுமையாக dhoni வந்துட்டு இன்னைக்கு கேப்டன்சியை கையில் எடுத்திருக்காரு. அது குறித்து இந்த மேட்ச் ஆரம்பிக்கும் முன்னாடியே நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். dhoni இந்த மாதிரி ஆன் the கிரவுண்டில் கேப்டன்சி முழு பொறுப்பையும் எடுத்துக்கிட்டார்னா சிஎஸ்கேவோட வெற்றி தொடரும், டெஃபினட்டாக நம்ம சாம்பியனையும் வின் பண்ணிடலாம் என்றும் ஜடேஜா சொல்லியிருக்காரு. தலை சொன்னதை நான் செஞ்சேன், விக்கெட்டு விழுந்தது, அவருக்கு தான் இந்த அவார்டு போய் சேரணும்னு சொன்னார் பாருங்க. நம்ம தலை வந்துட்டு ஓடி ஓடி வந்துட்டாருங்க. ரெண்டு பேருமே வந்துட்டு அவார்டை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஜடேஜாவோட இந்த செயல்பாடு dhoniயே கூஸ் பம்ப் ஆயிட்டார் என்றே சொல்லாங்க. நம்ம ஜட்டுவோட இந்த செயல் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க. மேலும் அதாவது சிஎஸ்கே செகண்ட் பிளேஸ் போக கூட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நெட் ரன் ரேட் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒன்றை தொட்டுட்டாங்க. முதல் ரெண்டு பிளேஸ் போகிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். காரணம் என்னன்னா குவாலிஃபயர் ஒன்ல தோத்தாலும் குவாலிஃபயர் டூல இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும் ஃபைனல் போக. அதனால சிஎஸ்கே அடிச்சு பிடிச்சி செகண்ட் பிளேஸ் வந்துருவாங்களா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றாங்க.